சாமந்தி டால் எல்லோ, அதாவது டால் மஞ்சள், எங்கள் ஊர் வழக்கப்படி வந்து இப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம ஏரியாவில் வேறு எப்படிலாம் சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. சரி, இதுக்கு வந்து இலைப்பேன் அதிகமாக விழும். அதாவது ட்ரிப்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக விழுவும். அதில் ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷன், ரெண்டு காம்பினேஷன் சொல்கிறேன். மறக்காமல் இன்றைக்கி தான் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, விவசாயிகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலும் மேலும் அப்டேட் வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மொதல் காம்பினேஷன் பார்த்தோம்னா கிரேசியா 200 லிட்டர் தண்ணிக்கு 160 ml போடலாம். அது கூட கராத்தே வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் போடலாம். இது 200 லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணோம். எப்படி யூஸ் பண்ணோம்னா சாயந்தரம் யூஸ் பண்ணணும், பூ எடுத்துகிட்டு யூஸ் பண்ணணும். ஈரமாக இருக்கும்போது மருந்து அடிக்கக்கூடாது. ரெண்டா பக்கம் அடிக்கணும், ரொம்ப பனி மாதிரி அடிக்கணும். அதை வந்து ரொம்ப நனையிற மாதிரி அடிக்கக்கூடாது. ரெண்டாவது டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா Rocket வந்து பார்த்தீங்கன்னா 1 ml, அது கூட டாஸ் வந்து 1.5 ml, mono வந்து 1.5 ml. அதாவது இது மூணும் ப்ரொப்பனாபாஸ் பொறுத்தவரையும் இந்த ரகத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த ரகத்துக்கும் யூஸ் பண்ணாது. இதே ரகத்துக்கு நீங்கள் வந்து தெரியாமல் அடிச்சிங்கன்னா ரொம்ப மந்தமாக கண்டிப்பாக பூ வந்து ஸ்காட்சிங் வரும். இந்த ப்ரொப்பனாபாஸை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தர டைமில் தான் கண்டிப்பாக நம்ம மருந்து அடிக்கணும். அதாவது ஒரு 5 மணிக்கு மேலே தான் அடிக்கணும். பூ வந்து க்ளீனாக அறுத்துட்டு தான் அடிக்கணும். பூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டச் வந்துடும். அது இல்லாமல் நீங்கள் ஒரு ட்ரையலுக்கு வேணால் நீங்கள் அடித்து பார்த்துட்டு கூட அடிச்சுக்காங்க. ஏன்னா இது ப்ரொப்பனோபாஸை பொறுத்தவரையும் விலை கம்மியாக இருக்கும், இந்த காம்பினேஷன் ரேட்டு கம்மியாக இருக்கும், ஆனால் பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக அடிச்சுக்கோங்க. வேறு எந்த ரகத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடாது ப்ரொப்பனோபாஸ். இந்த டாலை பொறுத்தவரை இந்த ஒரே ரகத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு ஷேர் போட்டுருங்க, ஒரு லைக் போட்டுக்கோங்க, மேல் அப்டேட்டுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.